உதவி கேட்பது போல் நடித்து விலை உயர்ந்த சைக்கிள் திருட்டு. கஷ்டத்தில் இருப்பவர்கள் மற்றும் உதவி கேட்பவர்களுக்கும் உதவுவதற்காக நல்ல உள்ளம் கொண்டவர்கள் தயாராகத்தான் இருக்கிறார்கள். ஆனால் இது போல நடந்தால் யாராயினும் உதவி செய்ய யோசிக்கத்தான் செய்வார்கள். இதுபோல் ஒரு நிகழ்வு புதுச்சேரி வெங்கடா நகரில் அரங்கேறியுள்ளது. இருபது வயது மதிக்கத்தக்க பெண் ஒருவர் வெங்கடா நகரில் ஒரு வீட்டில் கதவை தட்டி தன் தாய்க்கு உடல்நிலை சரியில்லை என்றும் மருந்து வாங்க வேண்டும், அதனால் சைக்கிள் கொஞ்சம் கொடுத்தால் நான் சென்று மருந்து வாங்கிவிட்டு உங்களிடம் திருப்பி தருகிறேன் என்று கூறிவிட்டு சைக்கிளை எடுத்துச் சென்றவர் திரும்பி வரவில்லை. பத்தாம் வகுப்பு படிக்கும் மாணவரின் சைக்கிள் அது. அவர் பள்ளிக்கும் பரீட்சைக்கும் செல்வதற்கு சைக்கிள் இல்லாமல் கஷ்டப்பட்டும் உள்ளார். அங்கு பதிவான சிசிடிவி கேமராவில் பதிவான அந்த பெண்ணின் படத்தை என்ஆர் கட்சியின் பிரமுகர் திரு அந்துவன் அவர்கள் வாட்ஸ்அப் குரூப்களில் பகிர்ந்து இந்த பெண் பெயர் சுஷ்மிதா என்றும் இவர் வடநாட்டை சேர்ந்த பெண் என்றும் இவருக்கு இதுதான் வேலை என்றும் கோவிந்தா சாலையில் இருப்பதாகவும் தகவல் கிடைத்தது. உடனே அங்கு சென்று அந்த சைக்கிளை மீட்டனர். சைக்கிள் கிடைத்ததும் அந்த பத்தாம் வகுப்பு மாணவன் சைக்கிள் கிடைக்க உறுதுணையாக இருந்த அனைவருக்கும் கண்ணீர் மல்க நன்றி கூறினார்.